Let's cook, let's eat.
இப்போ வாங்க, இன்றைக்கி karuvepillai chicken செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து அதுக்கு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். கால் கப் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த recipe வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் செமி கிரேவியாக மசாலாவோடு வேணும் அப்படின்னா வெங்காயம் இன்னொன்று எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு பச்சை மிளகா. இப்போ இதை நான் போட்டு மூணு காரம் போட்டிருக்கேன், மிளகு, மிளகாத்தூள், பச்சை மிளகா. உங்களுக்கு வந்து இதுவே ஓரளவுக்கு காரம் சரியாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸ் வேணும், ஜாஸ்தி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிளகாத்தூள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் வச்சுருக்க தயிரை சேர்த்துக்கிறேன் இதோட. அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா, மிளகாத்தூள், அப்புறமா நான் வச்சுருக்க உப்பில் பாதி உப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பெரட்டி விட்டு வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி வச்சாச்சு. இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் நல்லா ஊறட்டும். இப்போ அடுத்து நம்ம வச்சுருக்க சில இன்க்ரீடியன்ஸை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சூடு வரட்டும். இப்போ வந்து பேன் சூடு வந்துருச்சு. இதில் நான் வச்சுருக்க மிளகையும் சோம்பையும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம லேசாக வறுத்துக்கலாம். அடுத்து இது கூட நம்ம வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலைலாம் லேசாக சுருண்டதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம போட்ட கருவேப்பிலாம் வந்து சுருண்டுருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறொட்டி இதை நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். திருப்பி அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நம்ம வச்சுருக்க எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் நான் வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கிறேன். அடுத்தது கூட நான் வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் ஆஃப் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன் நான். இது நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இது வந்து லேசாக கலர் மாதிரி வரும் நம்ம போட்ட சிக்கன்லாம். அப்போ வந்து நம்ம கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ லேசாக கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கருவேப்பிலை பொடி இதோட சேர்த்துடலாம்.
நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இது நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு மூடி போட்டு இது வந்து நல்லா சுருண்டு வர வரைய குக் பண்ணுங்கள். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. அப்பப்போ இப்படி ஓப்பன் பண்ணி கொஞ்சம் பெரட்டி மட்டும் விட்டுக்குங்க. சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் இறங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா சுருண்டு வரட்டும். இது பாருங்கள், எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா சுருண்டு வரட்டும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த சிக்கன்லேருந்து வர தண்ணியிலே வந்து இது குக் ஆகிட்டுருக்கு. நல்லா கருவேப்பிலையோட ஃப்ளேவர்லாம் நல்லா உள்ளே இறங்கியிருக்கும். இப்போது பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்கலை. அப்படி நேச்சுரலாக கருவேப்பிலை அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். அதனால தான் இந்த கலரில் இருக்குது. இதோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான karuvepillai chicken ready.
Thank you for watching. Let's cook, let's eat. Bye bye.